சிறுகதை. வண்டியில் அதே கர்ப்பிணி. குளிரை உள்வாங்கிக் கொண்டு உறக்க உறங்கிக் கொண்டிருந்தது அந்த கிராமம். இருளே இருளைக் கண்டு பயப்படும் சூழல் அங்கே. ரவுக்கையின்றி சேலை உடுத்திய பெண்ணொருத்தி அந்த சாமத்தில் உப்பியிருக்கும் வயிற்றை பிடித்து கொண்டு தள்ளாடி தள்ளாடி வந்தாள். பிரசவ வலி. அதை தாங்க முடியாமல் முணங்கியபடியே தெருவில் இருந்து சாலைக்குள் வந்தாள். முழுதாய் பத்து நிமிடங்கள் கடந்து செல்ல தூரத்தில் மாட்டு வண்டிக்காரன் ஒருவன் வரும் சத்தம் கேட்டது அவள் காதுகளில். வலியையும் மறந்து அந்த திசை நோக்க மெல்ல மெல்ல அவளை நெருங்கியது மாட்டு வண்டி. அதை ஓட்டி வந்தவன் காது வரை மீசை வைத்திருக்க அவன் கண்களில் மட்டும் ஒரு கலக்கம், மயக்கம். வண்டியை மறித்தவள், அண்ணே, பஞ்சம் தீர்க்க ஊரு ஆம்பளைங்க எல்லோரையும் ஓரி வந்து சீமைக்கு ஓட்டிக்கிட்டு போயிருக்கான். ஒத்தாசைக்கு பொம்பளைங்களும் போயிட்டாங்க. எம்புருசன் மண்ணாகி முப்பது நாளாச்சி. கிழவியும் செத்து போச்சு. ஊரும் என்ன அம்போன்னு விட்டு விட்டு போச்சு. கிழக்கால ஒன்னே முக்கா மைல்ல வாசல்ல தேக்கு நிக்கிற குடிசையில என்ன விட்டுடுங்க, என் புள்ளைக்கு உன் பேரை வைக்கிறேன்னு மகாராசா என்றாள். எல்லாத்தையும் காதுல வாங்கின வண்டிக்காரன் ஏறு என்றான் ஒற்றை வார்த்தையில். கையெடுத்து கும்பிட்ட அவள் வண்டியில் ஏறியதும் காளைகள் சிலிர்த்து கொண்டு நடக்க ஆரம்பித்தன. சற்று தூரம் செல்லும் போதே மாடுகள் நேராக போகாமல் அங்கும் இங்குமாய் அசைந்து அசைந்து செல்வதை அந்த வலியிலும் அவள் உணர்ந்தாள். வண்டிக்காரன் சாராயம் குடித்துவிட்டு வண்டியை ஓட்டுகிறான் என்பதையும் தெரிந்து கொண்டாள். மனதுக்குள் பக்கென்று இருந்தாலும் அண்ணே வலிக்குதண்ணே, சீக்கிரம் போனே என்று விரட்டிக்கொண்டே இருந்தாள். சிறிது நேரம் கழித்து ஆற்றங்கரையோரம் சென்று வண்டி நடுவழியில் நின்றது. வண்டிக்காரன் அப்படியே தன்னிலை மறந்து சாய்ந்து விட்டான். சரியாக மூன்று மணி நேரம் கழித்து வண்டிக்காரனின் கண்கள் மெல்ல திறந்தன. போதை சற்றும் தெளிந்து இருந்தது. சுதாரித்தவன் ஒரு கர்ப்பிணியை வண்டியில் ஏற்றினோமே என்று அதிர்ந்தவனாய் திரும்பி பார்த்தான். அவனது முகம் விளறியது. கண்கள் அதிர்ச்சியின் உச்சிக்கு சென்றன. வண்டி முழுவதும் இரத்த களரி. தாயும் பிஞ்சும் இரத்தத்திற்கும் பனிக்குடத்திற்கும் மத்தியில் இறந்து கிடந்தன. அந்த கணம்தான் வண்டியில் அடித்த நாற்றத்தை அவன் உணர ஆரம்பித்தான். போதையில் நாம் மயங்கிவிட்டதால் வண்டியிலே அவள் துடிதுடித்து குழந்தை பிறந்ததும் இருவரும் இறந்து போயிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தான். என்ன செய்வது இப்போது? இன்னும் இருள் அகலவில்லை. துரிதமாக செயல்பட்டான். இரண்டு உடல்களையும் கோணிப்பையில போட்டு இறுக கட்டி ஆற்றங்கரையோரம் உள்ள மணல்ல குழி தோண்டி புதைத்தான்.
அதுவும் தன் முழுபலம் கொண்டு ஆழமாக குழி வெட்டி அதில் இருவரையும் புதைத்தான். பின் வண்டியை ஆற்றுக்குள் கொண்டு சென்று சுத்தமாக கழுவி துடைத்து எடுத்தான். வண்டி சுத்தமானது. இனியும் இங்கிருக்க கூடாது என முடிவெடுத்தான். வண்டியை சாலைக்குள் ஓட்டினான். ஆற்றங்கரையில் இருந்து வண்டி சாலைக்கு வந்தவுடன் அவர்களை புதைத்த இடத்தை கடைசியாக ஒரு முறை திரும்பி பார்த்தவன் மாடுகளை விளாச பின்னால் இருந்து அந்த குரல் கேட்டது. அண்ணே வலிக்குதுனே, சீக்கிரம் போனே. வண்டியில் அந்த கர்ப்பிணி தன் குழந்தையுடன்.